தமிழ் ஆயுத குழுக்கள் முஸ்லிம்களின் மீது மிக மோசமான அடக்குமுறையையும் கொலைகளையும் வன்முறைகளையும் கட்டவிழ்த்து விட்டார்கள். முஸ்லிம் ஊர்காவல் படை, ராசி குழு, முனாஸ் குழு என்கின்ற இந்த பெயர்களில் துணை ஆயுத குழுக்கள் முஸ்லிம் பெயர்களிலே இந்த பிரதேசத்திலே செயற்பட தொடங்குகிறது. புலி அருணாவையும் புலி நசீரையும் நான் தான் சுட்டேன் என்று முஸ்லிம் ஊர்காவல் படையினுடைய தலைவர் என்று சொல்லப்படுகின்ற பாத்துசா என்பவருடைய நேர்காணலை பதிவு செய்திருக்கின்றார். பல பள்ளிவாயல் தலைவர்களை ஊர்காவல் படை வீரர்கள் பள்ளிவாயல் சுவர்களிலேயே பள்ளிவாயல் தூண்களிலே கட்டி வைத்து சித்திரவதை செய்த சம்பவங்களை நான் பார்த்திருக்கின்றேன். தமிழ் ஆயுத குழுக்கள் முஸ்லிம் சமூகத்தின் மீது எந்த நியாயம் இல்லாத வெறுப்புகளின் அடிப்படையில் அநியாயமாக படுகொலைகளை செய்திருக்கின்றன. பொதுபல சேனாவுடைய காரியாலயத்தை ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த ஒரு அதிகாரி திறந்து வைத்த போது அடுத்த அலாம் எங்களுக்கு அடித்தது. புனித ஹஜ்ஜை செய்து முடித்து வந்த ஹாஜிகள் கடத்தப்பட்டு குருக்கள் மடத்திலே அவர்கள் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அல் வலாவல் பரா என்றால் முஸ்லிம்கள் மீது இரக்கம் காட்டுவதும் காபிர்கள் மீது கடுமையாக நடந்து கொள்வதும் என்ற ஒரு கோட்பாடு. இந்த நாட்டில் வாழ்கின்ற சிங்கள, தமிழ், முஸ்லிம், கிறிஸ்தவ சகோதரர்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற சூழ்நிலையிலிருந்து எங்களை திசை திருப்பி சர்வதேச சக்திகள் தங்களுடைய நலன்களை அடைந்து கொள்வதற்கு இந்த நாட்டினை எப்படியாவது எப்பொழுதுமே மோதல் நிலை கொண்ட ஒரு கொதி நிலையில் உள்ள ஒரு நாடாக இதனை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் மிகவும் குறியாகவே அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். சுதந்திரத்தின் பின்னர் தமிழர்களும் முஸ்லிம்களும் வடக்கிலும் கிழக்கிலும் எப்போதும் அவர்கள் இணைந்து விடக்கூடாது என்பதில் அந்த சர்வதேச சக்திகள் மிக குறியாக செயற்பட்டு வந்திருக்கின்றன. 1970களாகின்ற போது இந்த நாட்டிலே தமிழ் சமூகத்தின் மீது சிங்கள சமூகமும் சிங்கள இனவாத அரசியல் சக்திகளும் மிக கடுமையான அழுத்தங்களை பிரயோகிக்கின்றன. தமிழ் இளைஞர்கள் தங்களது அரசியல் தலைமைத்துவங்களினுடைய சாத்வீக வழிமுறைகளின் மீது நம்பிக்கை இழந்து ஆயுத போராட்ட வழிமுறை மாத்திரம்தான் தீர்வு என்று ஆயுதத்திற்குள் செல்கிறார்கள். இப்படியான ஒரு சூழலில் கிழக்கில், குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் முஸ்லிம் அரசியல் தலைமைத்துவங்கள் தமிழர்களோடான இணக்கப்பாட்டு அரசியலை எப்படி செய்ய முடியும் என்று சிந்திக்கின்றார்கள். தமிழ் பேசும் மக்கள் என்ற அந்த கோஷத்துக்குள் முன்னர் பேசிய தலைவர் அஷ்ரப் அவர்களும் தந்தை செல்வாவோடு இணைந்து ஒன்றிணைந்து ஒரு இணக்கப்பாடான அரசியலை செய்ய முடியுமா என்று களத்திலே குதித்து செயற்படுகின்றார். பல தேர்தல்களை எதிர்கொள்கின்றார்கள். ஆனால் சர்வதேச அரசியல் சக்திகளதும் சர்வதேச அரசியல் நிகழ்ச்சி நிரலிலும் மிக கவனமாக இருந்தவர்கள் தமிழர்களதும் முஸ்லிம்களதும் இணைவு என்பது இந்த நாட்டிலும் இந்த பிரதேசத்திலும் தங்களது நலன்களுக்கு மிகவும் ஆபத்தானது என்பதை அவர்கள் அன்றே கணித்திருந்தார்கள். எனவேதான் தமிழ் ஆயுத குழுக்களை மிக கவனமாக முஸ்லிம்களுக்கு எதிராக திருப்புகின்ற அந்த பணியிலே அவர்கள் வெற்றி அடைந்தார்கள். தமிழ் ஆயுத குழுக்கள் முஸ்லிம்களின் மீது மிக மோசமான அடக்குமுறையையும் கொலைகளையும் வன்முறைகளையும் கட்டவிழ்த்து விட்டார்கள். அது முஸ்லிம் இளைஞர்களை மிகவும் கடுமையாக ஆத்திரமூட்டியது. குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற முஸ்லிம் பிரதேசங்களின் இளைஞர்கள் கொதித்தெழுகின்ற போதுதான் மறைந்த தலைவர் MHM Ashraf போன்றவர்கள் முஸ்லிம் இளைஞர்களை மீண்டும் ஒரு ஆயுத போராட்ட வழிமுறைக்கு இந்த நாட்டிலே தள்ளிவிடுவதற்கான சூழலுக்கு இடமளிப்பதா அல்லது நமக்கான ஒரு தனியான அரசியல் வழிமுறை ஒன்றை பற்றி சிந்திப்பதா என்று அரசியல் வழிமுறை கூடாக முஸ்லிம் சமூகத்தின் விடுதலை போராட்ட அரசியலை பற்றி சிந்தித்தார்கள். இந்த சூழ்நிலை 1987ஆம் ஆண்டு மாகாண சபை தேர்தல் வருகிற போது, இணைந்த வடகிழக்கு தொடர்பிலான தீர்மானம் வருகிற போது தலைவர் அஷ்ரபையும் Srilanka முஸ்லிம் காங்கிரஸையும் மிகவும் இறுக்கமான பல தீர்மானங்களோடு களத்தில் அரசியல் செய்வதற்கு தூண்டியது. ஆனாலும் அயல் நாட்டின் அழுத்தமும் அயல் நாட்டினது அரசியல் நலன்களும் இணைந்த வடகிழக்கிலே இணைந்த வடகிழக்குக்கு Srilanka முஸ்லிம் காங்கிரஸ் உடன்பாடு காணாத விடத்து தாங்கள் தோற்று போய்விடுவோம் என்றதன் காரணமாக பல்வேறு அழுத்தங்களை கொடுத்து இணைந்த வடகிழக்கிலே Srilanka முஸ்லிம் காங்கிரசும் ஒரு பங்காளி அரசியல் சக்தியாக மாற்றுவதிலே அவர்கள் மிகவும் கங்கணத்தோடு செயற்பட்டார்கள். முஸ்லிம் அரசியல் படிப்படியாக முஸ்லிம் சமூகத்தில் வெற்றி கொள்ள தொடங்குகிற போதுதான் தாங்கள் முஸ்லிம் இளைஞர்களின் கைகளிலே ஆயுதங்களை கொடுத்து ஒரு ஆயுத போராட்ட முஸ்லிம் இயக்கங்களை தோற்றுவிப்பதில் தோல்வி கண்டு போன அந்த காயங்களில் இருந்து அல்லது அந்த தோல்வியில் இருந்து அவர்கள் விடுபடாது எப்படி முஸ்லிம் சமூகத்தின் உள்ளே துணை ஆயுத குழுக்களை அல்லது அரசாங்கத்தின் ஆதரவோடு முஸ்லிம் சமூகத்தின் உள்ளே முஸ்லிம் சமூகத்தின் பெயர்களை பயன்படுத்திய ஆயுத குழுக்களை வைத்துக் கொண்டு இந்த முரண்பாட்டை மிக கவனமாக பயன்படுத்த முடியும் என்று அவர்கள் சிந்திக்கின்றார்கள். அதன் விளைவு முஸ்லிம் இளைஞர்கள் பலரும் முஸ்லிம் ஊர்காவல் படை, ராசி குழு, முனாஸ் குழு என்கின்ற இந்த பெயர்களில் துணை ஆயுத குழுக்கள் முஸ்லிம் பெயர்களிலே இந்த பிரதேசத்திலே செயற்பட தொடங்குகிறது. தமிழ் மக்களும் தங்களுக்கு எதிராக முஸ்லிம்கள் ஆயுதம் தூக்கிவிட்டார்கள், எனவே நாங்களும் அவர்களோடு போராட வேண்டும் என்ற அந்த ஒரு முரண்பாட்டு நிலைக்குள்ளே தள்ளப்பட்டு, அந்த முரண்பாட்டு நிலை பரஸ்பரம் சந்தேகமாக மாறி அது வலுப்பெற்று இதற்கு மேல் இவர்களுடைய வாழ்விடங்களிலிருந்து இவர்களை துரத்தி அடிக்க வேண்டும், இவர்கள் இந்த பிரதேசங்களிலே வாழ்வதே எங்களுக்கு அச்சுறுத்தலானது என்ற மனோநிலைக்கு கொண்டு வந்து பல்வேறு கிராமங்கள் இரவோடு இரவாக இடம்பெயர்வு செய்யப்பட்டன, பல வந்த வெளியேற்றத்திற்குட்படுத்தப்பட்டன. 1990ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் அது வடக்கிலே மிக கடுமையான ஒரு இன சுத்திகரிப்பாக மாற்றம் பெற்ற வரலாறுகள் அத்தனையும் நமக்கு தெரியும். இது எல்லாவற்றுக்கும் பின்னால் மிக கவனமான ஒரு மறைகரம் இருக்கிறது. மிகவும் அந்நியோன்யமாக ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு மிகவுமே ஐக்கியப்பட்டு வாழ்ந்த தமிழ் முஸ்லிம் உறவை, முஸ்லிம் சிங்கள உறவை சீர்குலைத்தது யார்? ஏன் சீர்குலைத்தார்கள்? இதற்கு பின்னால் யார் செயற்பட்டார்கள், செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், இந்த புத்தகம் சில இயக்கங்களுடைய பெயரை சொல்கிறது, சில தனிநபர்களுடைய பெயர்களை சொல்கிறது. ஆனால் அவர்கள் எல்லாம் பயன்படுத்தப்பட்ட கருவிகள் தான். எப்படி ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்று வருகின்ற போது ஜஹ்ரான் என்கிற ஒருவருடைய பெயரை பயன்படுத்துகின்றோமோ, ஆனால் அதற்கு பின்னால் இருக்கிற நிகழ்ச்சி நிரல் குறித்து இன்னும் முஸ்லிம் சமூகம் ஆழமாக பேசவில்லை. எப்படி அரசியல் காரணங்களுக்காக, இன காரணங்களுக்காக, இனமைய அரசியலுக்காக இனப்படுகொலைகள் நடந்ததோ, அது 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் இந்த நாட்டிலே ஒரு புதிய எதிரி தேவைப்பட்ட போது அது சமய மார்க்க முரண்பாட்டின் அடிப்படையிலான ஒரு புதிய இன்னும் ஒரு கோணத்திலே ஜஹ்ரான் என்கிற அல்லது இஸ்லாமிய அடிப்படைவாதம் என்கிற அல்லது இஸ்லாமிய தீவிரவாதம் என்கிற ஒரு கோட்பாட்டை இந்த நாட்டிற்குள்ளே கொண்டு வருகின்றார்கள். ஆனால் அதற்கு அவர்கள் எப்பொழுது அடித்தளமிட்டார்கள் என்றால், சர்ஜூன் ஜமால்தீனுடைய இந்த நூலில் மிக தெளிவான ஒரு ஆதாரம் அதற்கு இருக்கிறது. அதனை நான் இங்கு குறிப்பிடுவது பொருத்தம் என்று நான் நினைக்கின்றேன். இந்த புத்தகத்தின் 432வது பக்கத்திலே வாக்குமூலம் உண்டு. அதனுடைய தலைப்பு புலி அருணாவையும் புலி நசீரையும் நான் தான் சுட்டேன் என்று முஸ்லிம் ஊர்காவல் படையினுடைய தலைவர் என்று சொல்லப்படுகின்ற பாத்துசா என்பவருடைய நேர்காணலை பதிவு செய்திருக்கின்றார். எங்களை நாங்கள் ஊர்காவல் படையினராக காத்தான்குடிக்குள் ஆயுதத்தை தூக்கி கொண்டு வந்த போது காத்தான்குடியில் இருந்த முஸ்லிம் முக்கியஸ்தர்கள் எல்லோரும் எங்களை கடுமையாக விமர்சித்தார்கள்.
அவர்கள் விமர்சிக்கின்ற போது சொன்ன ஒரு முக்கியமான விடயம்தான், இவர்கள் இஸ்ரேலினுடைய நிகழ்ச்சி நிரலின் கீழ் இந்த பிரதேசத்திற்குள்ளே ஆயுதங்களை கொண்டு வந்து இளைஞர்களை ஆயுத போராட்டத்தின் பால் தூண்டுகின்ற பணியினை செய்கின்றார்கள் என்று அவர்களை நாங்கள் மிக கவனமாக கையாண்டோம் என்று இந்த புத்தகத்திலே பாதுஷா மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார். நான் அந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவன் என்ற வகையில் அப்போதிருந்த பள்ளிவாயல் மறைக்காயார்மார், பள்ளிவாயல் நிர்வாகிகள் என்பவர்கள் இந்த முஸ்லிம் ஊர்காவல் படை என்ற இந்த விடயத்திலே சற்று அவதானமாக செயற்பட்டார்கள். இந்த முஸ்லிம் ஊர்காவல் படை என்பது எங்களுடைய பிரதேசங்களை பாதுகாப்பதற்கான ஒரு தற்காப்பு தேவையாக இருந்த போதிலும், ஆனால் அவர்களின் கைகளில் கொடுக்கப்படுகின்ற அந்த ஆயுதமும் அவர்களுக்கு பயிற்சி அளிக்கின்றவர்களும் மிகவும் ஆபத்தானவர்கள் என்ற பார்வையை முஸ்லிம் சமூக தலைவர்கள், சமய தலைவர்கள் கொண்டிருந்தார்கள். அங்கிருந்துதான் ஊர்காவற்படைக்கும் பள்ளிவாயல் சமூக தலைமைகளுக்கும் இடையிலே முரண்பாடு தோன்றியது. பல பள்ளிவாயல் தலைவர்களை ஊர்காவல் படை வீரர்கள் பள்ளிவாயல் சுவர்களிலேயே, பள்ளிவாயல் தூண்களிலே கட்டி வைத்து சித்திரவதை செய்த சம்பவங்களை நான் பார்த்திருக்கின்றேன். சர்வதேச சக்தி ஒன்றினுடைய பெயர் இங்கு பாவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்திலே அது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முஸ்லிம் தலைவர்களும் அதனை மிக கவனமாக அடையாளம் கண்டிருக்கின்றார்கள். இவர்கள்தான் எங்களுக்குள்ளே தங்களுடைய நிகழ்ச்சி நிரல்களுக்காக மிக நீண்ட நாட்களாக மிக கவனமாக திட்டமிட்டு மிக கோடிக்கணக்கான பணங்களை செலவழித்து முஸ்லிம் சமூகத்தின் உள்ளே இருக்கிற இளைஞர்களை அடையாளம் கண்டு அவர்களுடைய மூளை செலவை செய்து அவர்களை இந்த நாட்டின் ஒரு போராட்ட குணம் கொண்டவர்களாக மாற்றுவதிலே அவர்கள் கவனமாக இருந்திருக்கிறார்கள். இது நமக்குள்ளே நடந்து வந்திருக்கின்ற ஒரு முக்கியமான விடயம். இதே நேரம் தமிழ் ஆயுத குழுக்கள் முஸ்லிம் சமூகத்தின் மீது எந்த நியாயமும் இல்லாத வெறுப்புகளின் அடிப்படையில் அநியாயமாக படுகொலைகளை செய்திருக்கின்றன. அந்த படுகொலைகளை ஏன் இவர்கள் செய்கிறார்கள் என்று கேட்பதற்கு கூட திராணியற்றவர்களாக நமது தலைமைத்துவங்கள் இருந்திருக்கின்றன. எனவேதான் அதனால் கொல்லப்பட்ட ஆயிரக்கணக்கான உயிர்களின் சாட்சியமாக இந்த நூல் மாறியிருக்கிறது. இறுதியாக 2009 யுத்தம் மௌனிக்க செய்யப்படுகிறது. அதற்கு பின்னர் இந்த நாட்டிலே ஒரு சமாதானமும் சமாதானமான சூழலும் உருவாகும் என்று நான் நம்பினோம். 2010ஆம் ஆண்டே சிங்கள தீவிரவாத சக்திகள் மிக கடுமையாக சிங்கள பிரதேசங்களிலே முஸ்லிம் இனவாதத்தை கக்கத் தொடங்கின. காலியிலே பொதுபல சேனாவுடைய காரியாலயத்தை ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த ஒரு அதிகாரி திறந்து வைத்த போது அடுத்த அலாம் எங்களுக்கு அடித்தது. மீண்டும் ஒரு புதிய பாதையிலே இந்த நாட்டில் மீண்டும் ஒரு முரண்பாட்டை உருவாக்குவதற்கான சர்வதேச சக்திகள் களத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்று அதை திகனையிலே நாங்கள் கண்டோம், அலுத்கமையிலே கண்டோம். முஸ்லிம் ஆயுத ஒழுங்கமைக்கப்பட்ட முஸ்லிம் ஆயுத குழுக்களை இலங்கையிலே உருவாக்க முடியாத அவர்கள் தோத்து போன போதுதான் கடும்போக்கு மத தீவிரவாதம் கொண்ட சில இளைஞர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு மூளை செலவை செய்து அவர்களுக்கு உள்நாட்டிலும் சர்வதேச வாய்ப்புகளையும் வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்து ஈஸ்டர் குண்டு தாக்குதலை நடாத்துவதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அது ஈஸ்டர் குண்டு தாக்குதலாக இந்த நாட்டில் நடந்து முடிந்த போது நாம் பட்ட அவலங்களை இங்கு நான் சொல்ல வேண்டிய எந்த தேவையும் இல்லை. எதிர்வருகின்ற ஜூலை மாதம் 12ஆம் தேதியோடு குருக்கள் மட படுகொலை இடம்பெற்று 25 வருடங்கள் நிறைவாகின்றன. ஆனால் அதனை பற்றி பேசுவதற்கு யாருக்கும் எந்த திராணியும் கிடையாது. புனித ஹஜ்ஜை செய்து முடித்து வந்த ஹாஜிகள் கடத்தப்பட்டு குருக்கள் மடத்திலே அவர்கள் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவைகளை தோண்டுவதற்கான எந்த முயற்சிகளும் இல்லை. 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னர் இந்த நாட்டிலே நாங்கள் வாழ முடியாது என்ற முடிவுக்கு வந்து பலர் இந்த நாட்டை விட்டு ஓடினார்கள். கோத்தபாய அரசாங்கம் கோத்தபாய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட போது மிகவுமே ஒரு மன உளைச்சலுக்கு முஸ்லிம் சமூகம் மாறியது. இந்த நாட்டில் வாழ முடியுமா என்ற ஒரு நிலைமைக்கு வந்தோம். ஆனால் இந்த நாட்டின் மீது இந்த நாட்டு மக்கள் பற்றுக்கொண்டு ஒரு எழுச்சியை செய்தார்கள் என்று சொல்வதற்கு நான் எப்பொழுதும் உடன்பாடில்லை. இந்த நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி தங்களுடைய வயிற்றை பாதித்த போது தங்களுடைய வயிற்றை பாதுகாப்பதற்காக வீதிக்கு வந்தார்கள். அதனை சிலர் பயன்படுத்தி கொண்டார்கள். இப்பொழுது ஒரு ஆட்சி மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் எல்லாம் முடிந்து விட்டது என்பது இதன் அர்த்தம் அல்ல. ஒரு இரவு ஒரு பௌத்த சமய தலைவர் எனக்கு தொலைபேசி அழைத்து, உங்களை நான் சந்திக்க வேண்டும், அவசரமாக சந்திக்க வேண்டும், கொழும்புக்கு வர முடியுமா என்று கேட்டார். நான் வருகிறேன் என்று சொன்னேன். ஒரு 2 தினங்களில் அவரை கொழும்பிலே சந்தித்தேன். என்னை சந்திக்க வந்த போது அவர் ஒரு குறிப்பு புத்த நோட்புக்கினை கொண்டு வந்திருந்தார். அந்த நோட்புக்கை பார்த்து பார்த்து அரபு வசனங்களை சொல்லி சொல்லி, இதென்றால் என்ன, இதென்றால் என்ன, இப்படி என்றால் என்ன என்று என்னிடம் கேட்டார். நான் ஆச்சரியப்பட்டேன். ஒரு பௌத்த மத துறவி அரபு வசனங்களை இவ்வளவு துல்லியமாக எப்படி கற்றுக்கொண்டார்? நான் அவரிடம் கேட்டபோது சொன்னார், நீங்கள் அதனை இப்பொழுது என்னிடம் கேட்கக்கூடாது, இவை அத்தனைக்கும் விளக்கம் சொல்லி முடிந்த பின்னர் நான் உங்களுக்கு அதனை பற்றி சொல்லுவேன் என்றார். மிக பொறுமையாக எல்லாவற்றையும் அவருக்கு சொல்லிக் கொண்டு இறுதியாக ஒரு விடயத்தை கேட்டார். அதுதான் அல் வலா வல் பரா என்றால் என்ன என்று. நானே அன்றுதான் அதனை அரபு மொழியில் கேட்கிறேன். நான் ஒரு அரபு மொழியிலே 7 வருட கற்கையை கற்றவன். எனக்கு அந்த சொல் பற்றிய அந்த விடயம் பற்றிய விடயத்திலே தெளிவிருக்கவில்லை. அவரிடம் சொன்னேன், உண்மையாக இது பற்றி எனக்கு தெரியாது, எனக்கு கொஞ்சம் டைம் தாருங்கள், நான் என்னை விட இதிலே ஆழமான அறிவுள்ளவர்களிடம் கேட்டுவிட்டு நான் இதனை சொல்கிறேன். இதனை நான் ஒரு இஸ்லாமிய துறையின் சார்ந்த அறிஞரிடம் போய் கேட்டேன். அவர் விளங்கப்படுத்துகின்ற போது என்னுடைய உடல் நடுங்கியது. இந்த துறவிக்கு இந்த விடயத்தை சொல்லிக் கொடுத்தது யார் என்று நான் ஆச்சரியப்பட்டேன். நான் சொன்னேன், இதனை நீங்களே அவருக்கு விளங்கப்படுத்தினால் என்ன? இருவரையும் சந்திக்க வைத்தேன். மிக கவனமாக திட்டமிட்டு மிக முக்கியமான பல விடயங்களுக்கு பிழையான இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்கப்பட்டு அரபு மதரசாக்களில், அரபு கலா நிலையங்களில், இஸ்லாமிய கல்வி நிலையங்களில், பள்ளி வாயல்களில் இதனைத்தான் போதிக்கிறார்கள். இது என்ன அல் வலா வல் பரா என்றால் முஸ்லிம்கள் மீது இரக்கம் காட்டுவதும் காபிர்கள் மீது கடுமையாக நடந்து கொள்வதும் என்ற ஒரு கோட்பாடு. இது ஒரு பெரிய கோட்பாடு, இது ஒரு பெரிய சிந்தனை. இது அல் காய்தாவினுடைய தலைவர்கள் பேசிய முக்கியமான விடயங்கள், அவர்களுடைய மிக முக்கியமான ஒரு பாட நெறி. அது இங்கு அந்த தலைவர் பௌத்த சமய தலைவர்களுக்கும் படிப்பிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் எங்களை வெறுப்போடு பார்க்கிறார்கள், பயத்தோடு பார்க்கிறார்கள். இவர்கள் இப்படித்தான் இந்த விடயங்களை எல்லாம் இவர்களுக்குள்ளே கற்பிக்கிறார்கள் என்ற ஒரு கற்பிதத்தோடு அவர்கள் இப்போது இருக்கிறார்கள். இப்போது இவர்களுக்கு உண்மையை சொல்லிக் கொடுப்பது யார்? சந்தேகங்களை தீர்ப்பது யார்? இதற்கான சூழலை உருவாக்குகின்ற பொறுப்பு யார் மீது இருக்கிறது? அருகம்பையிலே என்ன நடக்கிறது? அருகம்பையிலே கைது செய்யப்பட்ட சகோதரர்கள் 3 பேர் இன்று யாருக்கும் தெரியாமல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். மாவனல்லையை சேர்ந்த ஒரு சகோதரன் இன்று பயங்கரவாத தடை சட்டத்திற்கு கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்டிருக்கின்றான். இவைகளெல்லாம் எங்கு நோக்கி செல்கின்றன? நாளை எங்களுடைய பச்சிலம் பாலகர்கள், குழந்தைகள் ஒரு நாட்டின் பேரை சொல்வதற்கு சொன்னார்கள் என்பதற்காக சிறையில் அடைக்கப்பட மாட்டார்கள் என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது? அன்புக்குரிய சகோதரர்களே?